இந்த காணொளியில நாம இந்த விகிதங்களை புரிஞ்சிக்க போறோம். இங்க 3ன் கீழ் 12, அதாவது 3ல இருந்து 12 அப்படிங்கிற விகிதம் 5ன் கீழ் 35, இல்லைன்னா 5ல இருந்து 35 அப்படிங்கிறதுக்கு சமமா இருக்குதான்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இதை நாம எடுத்து எழுதிக்குவோம். 3ன் கீழ் 12, 5ன் கீழ் 35, இவை சமான பின்னங்களான்னு பார்க்கணும். இதுக்கான விடையை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த எண்களை நாம சுருக்கி எழுதுறது தான் ஒரு எளிமையான வழிமுறை. இதன் மூலியமா நாம ஒரே மாதிரியான விடையை பெறலாம். முதல்ல இப்போ 3ன் கீழ் 12 முயற்சி செய்வோம். 3ன் கீழ் 12ல பகுதி தொகுதி ரெண்டும் 3ஆல வகுப்படும் நிலையில இருக்குது இல்லையா? அதனால 3ஆல வகுக்கலாம். பகுதிய 3ஆல வகுப்போம், அதே மாதிரி தொகுதியையும் 3ஆல வகுப்போம். இப்ப நாம 3 3ஆல வகுக்க விடை 1ன்னு கிடைக்கும். 12 3ஆல வகுக்க 4ன்னு கிடைக்கும். ஆக 3ன் கீழ் 12 அப்படிங்கிறதுக்கு 1ன் கீழ் 4 அப்படிங்கிற விடை கிடைச்சிருக்கு. இப்ப 5ன் கீழ் 35க்கும் இதே முறையை பயன்படுத்துவோம். அதாவது 5 வகுத்தல் 35, இவை ரெண்டுமே 5ஆல வகுப்படக்கூடிய எண்கள் தான் இல்லையா? அதனால தொகுதிய 5ஆலையும் பகுதியையும் 5ஆலையும் வகுப்போம். தொகுதி 5 5ஆல வகுப்பட்டு 1ன்னு கிடைக்குது. அப்புறமா 35 5ஆல வகுப்பட்டு 7ன்னு கிடைக்குது. இதுல இருந்து 1ன் கீழ் 4 அப்படிங்கிறது 1ன் கீழ் 7 அப்படிங்கிறதுக்கு கட்டாயமா சமம் கிடையாது. இது நமக்கு பார்த்த உடனே தெரியுது இல்லையா? அப்படின்னா இது தவறானது. அதனால இந்த விகிதங்கள் தவறானது.